வணக்கம் எவ்ரிபடி. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா MEMC and ALLM பற்றி தான். ஃபஸ்ட்டு எம்இஎம்சினா என்னன்னு பார்த்துலாம். மோஷன் எஸ்டிமேஷன், மோஷன் காம்பன்சேஷன் சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு அட்வான்ஸ் வீடியோ டெக்னாலஜி தான். ஸோ ஒரு பிக்சர் பார்க்குறோம், எக்ஸாம்பிள் நீங்கள் வந்துட்டு ஒரு ரேசிங் மூவியோ இல்லைனா வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் மூவியோ பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ அதில் ரொம்ப ஃபாஸ்ட்டான வந்துட்டு மூமெண்ட்றது நடக்கும். ஸோ அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட்டை வந்துட்டு நம்ம எந்த ஒரு பிளரும் இல்லாமல் ஒரு ஜர்க்கு இல்லாமல் பார்க்குறதுக்கு இந்த எம்இஎம்சின்றது ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. இது என்ன எப்படி ஒர்க் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிக்சரை வந்துட்டு ஃபஸ்ட்டு எஸ்டிமேட் பண்ணிடும். பண்ணிவிட்டு எந்த இடத்துல லேக் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு டம்மி பிக்சரை வந்துட்டு செட் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு ஸ்மூத்தான கிளியரான பிக்சர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது இந்த MEMC மூலயமா கிடைக்கும். ரொம்ப ஃபாஸ்ட் மோஷன் பிக்சரில் இது ரொம்ப சூப்பராகவே நமக்கு ஒர்க் ஆகும். ஸோ ஸ்போர்ட்ஸ் லவருக்கு எல்லாருக்குமே இந்த எம்இஎம்சின்றது ரொம்ப சூப்பரான ஒரு ஃபீச்சர். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா A L M, so auto low latency மோடுன்னு சொல்லுவாங்க. இது பியூர்லி கேமிங்க்கான ஒரு டெக்னாலஜி தான். ஸோ கேமர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பிஎஸ் ஃபைவ் கன்சோல் கனெக்ட் பண்ணி விளாட்றாங்க அப்படின்னா, ஸோ அவங்க அவங்க டிவைஸ் ப்ளஸ் வந்துட்டு அந்த கண்ட்ரோலர் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா டிவியோட பேராக இருக்கும். ஸோ அதில் வர அந்த லேட்டன்சியை வந்துட்டு கம்மி பண்ணி கேமர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸும் கொடுக்குறதுக்கு தான் இந்த ஏஎல்எம்ன்ற சப்போர்ட்டுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபீச்சராக வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கேம் கனெக்ட் பண்ண எல்லாரும் எல்லாருக்குமே இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபீச்சர்ஸ். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மினி எல்இடி மாடலுமே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். மினி எல்இடியை பொறுத்த வரைக்குமே நம்ம கியூஎல்இடியோட கம்பைன் பண்ணி சேர்ந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்டாக கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக ஒரு கியூஎல்இடியை பொறுத்த வரைக்குமே தெரியும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் அக்யூரேசின்றது நமக்கு கிடச்சிரும். பட் மினி மினி எல்இடி சேரும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் கலரோட டீட்டெயில் லெவல், அதோட டார்க்கோட டெப்த் நமக்கு இன்னும் பெட்டராக கிடைக்கும். ஸோ மினி எல்இடியை பொறுத்த வரைக்கும் லோக்கல் டிம்மிங்ன்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ லோக்கல் டிம்மிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல பிக்சர் இல்லையோ அந்த இருக்க லைட் பார்த்தீங்க அப்படின்னா அதோட கலர் வெளிச்சத்தை வந்துட்டு கம்மி பண்ணிடும். அதனால பர்ஃபெக்டான பிளாக் நமக்கு கிடைக்கும். ஸோ பர்ஃபெக்டான பிளாக் இருக்கனால பிக்சர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எந்த இடத்துல ஆப்ஜெக்ட் இருக்கோ அங்கே இருக்க பல்ப்ஸ் மட்டும்தான் ஆன் ஆகிற மாதிரியான டிசைனுமே இருக்கும். ஸோ இப்போ இருக்கிறதுலே ரொம்ப ப்ரீமியமான மாடலாக இப்போ வந்துட்டு மினி எல்இடின்றது இந்த வருஷம் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்துட்டு நான் செப்பரேட்டாக தனியாக உங்கள் இதில் போகிறேன். Thank you.